ஈவினிங் டைம்க்கு ஏற்ற ரொம்ப கிறிஸ்பியான கேபேஜ் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு முட்டைகோஸை வந்துட்டு சீவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தூளுப்பு போட்டு இதை வந்துட்டு பிணைஞ்சு வைக்கணும். தூளுப்பு வந்துட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்துட்டு இந்த முட்டைக்கோஸில் இருக்க வேர்வை தண்ணியை இது பண்ணுறதுக்கு தான். முட்டைக்கோஸை நல்லா பிணையணுன்றதுக்காக நான் திருப்பி வந்துட்டு பிளேட்டுக்கே மாற்றிட்டேன். இப்போ பவுலில் வச்சுருவோம். பவுலில் வச்சிட்டோம்னா தண்ணி வந்துட்டு கீழே ட்ரைன் ஆயிரும். முட்டைக்கோஸை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடணும். முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வெளியேற்றிடலாம். சிக்கன் பொடி, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயம் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இந்த முட்டைக்கோஸில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு நிறையா சேர்க்கணும், அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதோட மாவுலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்துட்டு பிணைஞ்சு விட்டுக்கலாம். பிணையிறப்ப லைட்டாக மட்டும் தண்ணி கடல மாவு வந்துட்டு கொஞ்சோன்னு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வீடியோக்காண்டி வந்துட்டு நான் கலர் பிடிச்சி நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இருக்கும். தண்ணி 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 கொஞ்சம் வந்துட்டு சேர்த்துக்கிறேன்.
ம். அப்பா.
போதும் போதும். மாவுலாம் சேர்த்து பிணைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சிடலாம். ஆஃப். அடுப்பை வச்சு வடைச்சட்டி வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டேன்.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எடுத்து இந்த மாதிரி கையிலே வந்துட்டு ஃப்ளாட் பண்ணி அப்படின்னு காட்டுறேன்.
ம்.
ஆயில் வந்துட்டு இந்த மாதிரி கட்லட் மாதிரி ஷேப்லேயும் போடலாம். அதுக்கடுத்து காட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி சின்ன சின்னதாகவும் இந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.